Hi friends, Mahanathi next promo வந்திருக்கு. குமரனும் காவேரியும் போயிட்டு ஜெயிலில் பசுவை பார்க்குறாங்க. பசுவுக்கு சரியான வெறுப்பு தான் நம்ம காவேரி பேசுகிற பேச்சு. காவேரி என்னை உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, என் புருஷனை உள்ளே வைக்கலான்னு என்ன ஆட்டம்லாம் ஆடின, நீ இப்போ உன்னை உள்ளதிக்கு வச்சுட்டேன் பார்த்தியா, இந்த காவேரி காவேரி வாழ்க்கையை புரட்டி போடணும்னு நினச்சா உன்னால் ஒன்றுமே முடியாதுன்னு ஒரு சேலஞ்சாக பேசுகிறா. அதை கேட்ட பசு சரியான கடுப்பு தான். அடுத்ததான் மறுபடியும் வெளியில் வந்து ஒரு ஆட்டம் ஆட போகிறாரு. ஏன்னா அப்பளம் பிஸ்னஸ்லாம் இருக்குது, அதிலெல்லாம் தலையிட போகிறாரு. இங்கே வந்து எல்லா இடத்துலையும் தைரியமாக பேசுகிற நம்ம காவேரி விஜய் விஷயத்தில் மட்டும் தைரியமான முடிவை எடுக்க மாட்டேன்றா. அப்பப்போ புருஷனை விட்டு பிரியணுன்னே நினைக்கிறா. குழந்தைகிட்ட பேசுகிறா, உங்கள் அப்பா பாவம் உன் குழந்த மேலே எவ்வளோ ஆசை வச்சிருந்தாரு, பாப்பா உன்னை அவர்கிட்ட இருந்து பிரிக்க நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அழறா. இது எங்களுக்கு கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஏன்னா குழந்த வந்து அப்பாவாக இல்லாமல் பொண்ணாக வளரக்கூடாது. அதனால் காவேரி சீக்கிரம் நல்ல முடிவாக எடுக்கணும். வெண்ணிலாவும் யோசித்து முடிவு எடுக்கணும். Bye bye.